அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளையே சரணம். ஸ்ரீமத் விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில் குறிப்பாக இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகள் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்கணும். நான் எனக்கு தெரிஞ்ச மூட நம்பிக்கைகள்லாம் நான் சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச மூட நம்பிக்கைகளும் நீங்கள் வந்து ஒரு கமெண்ட்டில் போடுங்க. அந்த மூட நம்பிக்கைகள் உண்மையாக பொய்யான்ற கருத்தையும் நீங்கள் சொல்லுங்கள். நான் இதை வந்து நான் எந்த பதிலும் சொல்ல போகிறதில்ல. நம்பர் ஒன், மேபி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களில் நான் வேறு ஒரு கோணத்துலேருந்து சொல்கிறேன். அது சரியாக தப்பாக நீங்கள் பார்த்துங்க. குங்குமம் சிந்தினால் ரொம்ப நல்லது அப்படின்னு ஒரு விஷயம் உண்டு நம்ம மக்கள்கிட்ட. குங்குமம் சிந்திச்சா ரொம்ப நல்ல சகுனம் அப்படின்னு சொல்லிட்டு, குங்குமம் சிந்துது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அஜாக்கிரதை இருந்து அஜாக்கிரதையான ஒரு கையாட கையாடக்கூடிய அந்த விஷயத்தை கையாளக்கூடிய திறன் இருந்தால்தான் அது ஒரு அந்த குங்குமம் என்பது வந்து சிந்தும். அப்போ நம்ம மேலே தவறு வச்சுக்கிட்டு குங்குமம் சித்துனா நல்லது அப்படின்றது வந்து தவறான பழக்கம் என்பது அது தவறான சகுனமாக தான் நான் பார்க்கணும். சகுனமாக பார்த்தீங்கன்னா, ஆனால் டெக்னிக்கலாக நெகட்டிவான விஷயத்தையும் பாசிட்டிவாக பார்க்க நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க முன்னோர்கள். ஸோ அந்த வகையில் குங்குமம் சிந்தாமல் இருப்பது சிறப்பு. ரெண்டாவது வந்து நம்ம ஒரு நல்ல விசேஷத்துக்கு போகிறோம், எதிர்க்க வந்து எதிர் இறந்து போனவங்களுடைய பிரேதம் வருது அப்படின்னு சொன்னால் அது நல்ல சகுனமாக கருதப்படுகின்றது. இறந்து போனவங்களோட பிரேதம் எப்படி நல்ல சகுனமாக இருக்க முடியும்? ஸோ இது வந்து நம்ம அந்த இடத்துல அதை வந்து பாசிட்டிவாக நம்ம பார்க்குறோன்றது தான் ஒரு விஷயம். மூன்றாவது வந்து கண்ணாடி வந்து உடைய உடைய உடையக்கூடாது. அது வந்து ஒரு கெட்ட சகுனமாக பார்க்கப்படுகின்றது. மூணாவது வந்து வெளியில் போகும்போது, நாலாவது வந்து வெளியில் போகும்போது ஒரு வீட்டை விட்டு வெளில போகிறோம், காலில் அடிபடுறது, ரத்த காயம் ஏற்படுறது வந்து நல்ல சகுனமாக பார்க்கப்படலை. அப்புறம் ச இப்போ நம்ம சலூனுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் நிறைய இடங்கள்ல எங்கள் ஊர்லாம் உண்டு அந்த பழக்கம். பிறந்த தேதி அன்னைக்கு, பிறந்த கிழமை அன்னைக்கு சாரி நம்ம சலூனுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ச செவ்வாய் வெள்ளி சலூனுக்கு போகக்கூடாதுன்னுவாங்க. மாத பிறப்பு போகக்கூடாது, நல்ல நாள் தீபாவளி, பொங்கல், தமிழ் மாத பிறப்பு அப்படிலாம் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அமாவாசை பௌர்ணமிக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது இது குறித்து உங்களுக்கு கருத்து சொல்லுங்கள். நான் இது குறித்து நான் எதுவும் சொல்லலை. அப்புறம் வந்து பூனை வந்து குறுக்கில் போகிறது வந்து மிகப்பெரிய அபசகுணமாக கருதப்படுகின்றது. அது பூனைக்கா மனுஷனுக்கான்றது வந்து மனுஷனாகிய நீங்கள் தான் முடிவு சொ சொல்லணும். நிறைய பேர் வந்து கருப்பு பூனையை மிகப்பெரிய அபசகுணமாக நினைக்கிறாங்க. அது குறித்து உங்களுடைய கருத்து. அப்புறம் கரையாம்புத்தில் வந்து பாம்பு போய் வசிக்குது, அதுக்கு பால் ஊற்றுறோம். எங்கன்னா கண்ணுக்குட்டியோடைய பாலை திருடி நம்ம அதுக்கு ஊற்றுறோம். அது சரியா அப்படின்றது என்னுடைய அடுத்த கேள்வி.
விதவைகள் வந்து நம்ம அவங்கள வந்து பக்கத்தில் வச்சு எந்த விஷயம் பண்ணுறதும் தவறு. விதவைகளை நம்ம பார்த்துக்கிட்டே நம்ம வெளியில் போகக்கூடாது, விதவைகள் எந்த நல்ல விஷயத்தையும் துவங்கி வைக்கக்கூடாதுன்ற கருத்து சரியாக தவறா? அப்புறம் பெண்கள் வந்து எனக்கு உண்மையிலே உடன்பாடு இல்லாத விஷயம், பெண்களுக்கு வந்து ஒரு அவங்களுடைய இயற்கைக்கு இயற்கையிலே ஒரு ஒரு மூணு நாளோ நாலு நாளோ அஞ்சு நாளோ ஒரு மென்சுரல் பீரியட் அப்படின்னு இரு ஒரு விஷயம் இருக்குன்னும் போது அந்த டைமில் வந்து நீங்கள் கிச்சனுக்கு போகக்கூடாது, அந்த டைமில் சாமி கும்பிடக்கூடாதுன்றது வந்து அவங்கள தடை செய்வது எந்த விதத்தில் நியாயம்? அது ஏதாவது அறிவார்ந்த விஷயம் ஏதாவது புதைந்திருக்கான்றதை சொல்லுங்கள். அந்த வகையில் மருவத்தூர் அடிகளார் அவர்கள் வந்து நீங்கள் எப்போ வேணால் சாமி கும்பிட வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மௌன புரட்சியை உண்டு பண்ணார். என் கருத்தும் அதுதான், அவரோட வழியில் தான் நானும். பெண்களை வந்து அது ஒரு சைக்கிள், அது போய் நீ வெளியில் உட்காரு, எதையும் தொடக்கூடாது அப்படின்றதெல்லாம் வந்து எந்த விதத்தில் நியாயம் என்பது என்னுடைய தாழ்மையான கேள்வி. அப்புறம் எலுமிச்சம்பழத்தை வந்து வண்டியில் மாட்டி விடுறது, அந்த விவேக் படம் மாதிரி தான், ஆயிரம் பார்ட்ஸில் ஓடாத வண்டியாக எலுமிச்சம்பழத்தில் ஓட போகுதுன்றது. இதை நான் கிண்டலுக்கோ கேலிக்கோ கேட்கல. நாம் வந்து கொஞ்சம் நம்மளை அடுத்த கட்டம் நகர்த்தணும்னா சில விஷயங்கள் நம்ம கைவிடணும். அதே போல் ரோட்டில் எலுமிச்சம்பழம் இருந்தது, இந்த பச்சை மிளகாலாம் இருந்தது, கயிறு கிட்ட இருந்ததுன்னா தப்பி தவறி விட கால் பட்டுட்டுச்சுன்னா அவ்வளோதான், செத்தான் வந்து தனக்குள்ளே உருக்குலைந்து போயிடுவான், ஐயோ ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடும் நமக்குன்னு சொல்லிட்டு. அதை ஜம்ப் பண்ணி போகிறவங்க தான் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். ஜம்ப் பண்ணி போகிற நிறைய பேரை பார்த்துருக்கேன், நானும் ஜம்ப் பண்ணி போயிருக்கேன். அப்புறம் ஒரு ரூபா காயின் வந்து எதற்காக வந்து இப்போ பத்தாயிரம் ரூபாய் நம்ம ஒருத்தருக்கு வந்து மொய் கொடுக்குறோம், எதனால் பத்தாயிரத்து ஒன்றா கொடுக்கணும், நூறுரூபா கொடுக்கணும், நூற்றி ஒன்றா ஏன் கொடுக்கணும், ஒரு ரூபா காயினுக்கு ஏதாவது சிக்னிஃபிகன்ட், அது வளர்ச்சி அப்படின்றதெல்லாம் வந்து சரியான வாதம் அல்ல. அரச மரத்தில் பேய் இருக்குது, அரச மரத்தை வந்து அதாவது வந்து அதில் அது நைட்டு வந்து நம்ம மன மனுஷனுக்கு தேவையில்லாத ஒரு காற்றை உற்பத்தி செய்வதால் அங்கே தூங்குனா வந்து நம்ம உடல் கெடுணும் அப்படின்றக்காக பேயின்னு ஒரு கதை கட்டியிருக்காங்க. அரச மரம்னாலே எல்லாருக்கும் பேயின்னு ஒரு பயம் இருக்குது. அது குறித்து உங்களுடைய உங்களுடைய பார்வை என்ன? சனிக்கிழமை பொதுவாகவே ராசி இல்லைன்னு ஒரு ஒரு கதை கட்டி வச்சுருக்காங்க. அது போல் செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் பெருமையான பெரும்பான்மையானவருக்கு ராசி இல்லை. எனக்கு வந்து செவ்வாய்க்கிழமை பயங்கர லக்கியஸ்ட் டேவாக இருக்கும் எனக்கு. உங்கள் பார்வையில் அது என்ன அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்கள். அப்புறம் ஏற்கனவே சொன்னது தான், இந்த கிரகணத்தின் தாக்கம் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கிரகணத்துக்கு முன்னாடி சாப்பிடணும் குளிச்சணும்னு சொல்லிட்டு அதில் ஏதாவது அறிவுபூர்வமாக இருக்கா? சும்மா முன்னோர்கள் சொன்னாங்க முன்னோர்கள் சொன்னாங்கன்ட்டு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, கதைக்கு போகாத விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுறது வந்து சரியா அப்படின்றதான் கேள்வி. அதில் எந்த உண்மையும் இல்லை என்பது என்னோட தாழ்மையான கருத்து. அப்புறம் வந்து நகம் வந்து வெட்டுறது வந்து செவ்வாய் வெள்ளி வெட்டக்கூடாது, ஆறு மணிக்கு அப்புறம் வெட்டக்கூடாதுன்றது ஒரு மூட நம்பிக்கை நம்ம மக்கள்கிட்ட இருக்குது. ஒத்த மைனா பார்த்தா நமக்கு ஏதோ டிஸ்டர்பன்ஸ் வரும் அப்படின்ற கருத்து திருநெல்வேலி வட்டாரத்தில் உண்டு.
காக்கா கத்துனா சொந்த சொந்தக்காரங்க யாரோ வரப்போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம், ஒரு நம்பிக்கை நிலவுகின்றது. அப்புறம் வந்து நம்பர் வந்து எட்டும் பதிமூணு நிறைய பேருக்கு ஆகாது. இன்ஃபேக்ட் வந்து நீங்கள் அமெரிக்கன் டாலரில் பார்த்தீங்கன்னா பதிமூணாம் நம்பரில் தான் எல்லா விஷயங்களுமே இருக்கும். அந்த அமெரிக்கன் டாலர் திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும். நாய் ஊளையிட்டதுன்னா வந்து யாருக்கோ ஒரு கெட்ட செய்தி வரப்போகுது, பேய் நடமாடுது, யாரோ உயிர் போக போகுது அப்படின்ற ஒரு எண்ணம். அந்த அஸ்ட்ராலஜி ஃபேக்ட்ஸ் அதை நம்ம தனியாக பார்க்கலாம். அப்புறம் நம்ம மேலே பல்லி விழுந்துருச்சுன்னா வந்து நம்ம வந்து கதறி போயிடுறது. ஐயோ தலையில் விழுந்துச்சா, காதில் விழுந்தா, வலது காதா இடது காதா, வலது கையா இடது கையா, வலது தோள்பட்டையா இடது தோள்பட்டையா, உடனே அதுக்கு வந்து கேலண்டர் பின்னாடி திருப்பி பார்த்து நம்ம உயிரோடு இருப்போமா உயிரோடு இல்லையான்னு கேலண்டரை பார்த்து தெரிஞ்சுக்கிற மாதிரி ஆகிடும். நிறைய பேர் அது போல் உண்டு. ஸோ எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அப்புறம் ஒரு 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 விட தலையை முட்டிட்டோன்னா இன்னொரு வாட்டி முட்டுவாங்க, எல்லாம் கொம்பு முளைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கும் அது நிறைய பெரியவர்கள் பண்ண நான் பார்த்துருக்கேன். அப்போ இந்த அன்னபூர்ணி சாமியார் மாதிரி டுபாக்கூர் சாமியார்லாம் வந்து இது போல் விஷயங்கள் இருந்தாங்கன்னா அவங்க புதுசு புதுசாக இது போல் ஐடியாஸோடு வரமாட்டாங்கன்றது என்ன நிச்சயம். அமாவாசைக்கு வந்து காக்காவுக்கு சோறு வைப்பது ஏதாவது சிக்னிஃபிகன்ஸ் இருக்கா, அதாவது பித்ருக்களுக்காக வைக்கிறோன்றதெல்லாம் வந்து எனக்கு அது மாறுபட்ட கருத்து உண்டு. இருந்தாலும் உங்களுடைய கருத்து என்னன்றதை வந்து நான் உங்களுடைய எதிர்பார்க்குறேன். அப்போ இதுக்கு அடுத்ததாக வந்து ம அது அதே போல் இன்னொன்று சொல்லணும்னா, பூஜை இப்போ செய்கிறோம் அப்படின்னா வந்து அந்த ஐயர் காலில் விழுந்து வ வணங்குறது அது அவசியமாக? அப்புறம் விரதம் இருக்கனால நாலு வகை காய்கறிகள் செய்யணுன்ற ஒரு கான்செப்ட் சரியாக தவறா? மற்ற நாளில் ஒன்று போதும் அப்படின்ற ஒரு விஷயம். நாகதோஷம்னா கோயிலுக்கு போய் பரிகாரம் செய்யணும். கல்யாணம் ஆகலைன்னா உடனே வந்து வாழை மரத்துக்கு தாலி கட்டுறது, தேங்காய் வந்து இப்போ நம்ம கொடுக்குறோம் அதை அழுகிட்டால் உடனே அபசகுணமாக பார்க்குறது, யாரோ தும்மிட்டா அதை அபசகுணமாக பார்க்குறது, கண் துடிச்சா ஆகாது அப்படின்னு ஒரு அபசகுணமாக பார்க்குறது, உள்ளங்கை அரைச்சா பணம் வரும் அப்படின்ற ஒரு எண்ணம். அப்புறம் மத்தியான வெயிலில் கறி சோறு எடுத்துகிட்டு போனால் அதில் பக்கத்தில் கறி துண்டு போட்டு கொடுப்பாங்க. எனக்கு தெரியும் எனக்கு அது, ஏன்னா பேய் வந்து நம்ம கூட நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த ஸ்விக்கி சொமாட்டோக்காரெல்லாம் என்ன பண்ணுவான்னு தெரியல எனக்கு. அப்புறம் அந்த தாயத்து கட்டுறது, நியூமராலஜி பார்க்குறது, பில்லி சூனியம், இந்த பேய்கள் குறித்த கருத்து, தேவலோகம், பித்ருலோகம், நாகலோகம், அப்புறம் பலியிடுறது, சாமிக்கு பலியிடுறது, சாமி ஆடுறது, செத்தவருடன் பேசுவது, அப்புறம் கூடு விட்டு கூடு பாய்தல், நாடி ஜோதிடம், அப்புறம் தேங்காயை தலையில் உடைப்பது, அப்புறம் எச்சிலையில் படுத்து உருள்வது, இது போன்று பல்வேறு விஷயங்களை மக்கள் வந்து பரிகாரம், நம்பிக்கை, மூட நம்பிக்கை என்ற ஒரு வட்டத்துக்குள்ளே தெரிஞ்சோ தெரியாமலோ ஃபாலோ பண்ணிருக்காங்க. இது நான் வந்து ரெண்டு மூணு விஷயத்துக்கு நான் சொல்லியிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் இது தேவையில்லை என்பது என்னுடைய இதெல்லாம் வந்து இதில் வந்து மெஜாரிட்டி ஆஃப் ஐட்டம்ஸு மேபி அமாவாசைக்கு இப்போ காக்காக்கு சோறு வைக்கிறோம், அது பித்ரு நம்ம ஃபாலோ பண்ணுறோம், that's okay, agreed. ரெண்டு மூணு விஷயங்களை விட்டுறலாம், மிச்சம் எல்லா விஷயங்களுமே அதை நான் மூட நம்பிக்கையாக பார்க்குறேன். இப்போ இதே வந்து வேறுபட்ட ஒரு கருத்தையும் நான் சொல்கிறேன். வால் நீண்ட கறிக்குருவி வளமிருந்து இடம் போனால் கால்நடையாக போயிடும், கனகத்தண்டி ஏறுவான்னு ஒரு பழமொழி உண்டு. இந்த கறிக்குருவி சகுனம் வந்து உண்மையாக பொய்யா அப்படின்னா என் life இல் அதை நான் வந்து ஒரு பரிசோதித்து பார்த்துருக்கேன், அது உண்மையாக இருந்தது. அதே போல் வந்து எல்லா நம்பிக்கையும் மூட நம்பிக்கையும் நம்ம சொல்ல முடியாது, எல்லா மூட நம்பிக்கையும் சரின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஸோ நான் இதில் வந்து ஓப்பனாக அந்த விஷயத்தை நான் விடுறேன், நான் வேறு எந்த விஷயங்களும் பேசாமல். ஸோ உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் சொன்னீங்கன்னா அது எல்லோருக்குமே அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக்கு என் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மனுக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சிறந்த தகவல் உங்களை சிறையிலிருந்து சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.